நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளால் வாக்குகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அளித்த வடகிழக்கு சார் தமிழ் மக்களுக்கு முதற்கண் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நன்றிகளை தெரிவிப்பதுடன், நமக்கு வாக்களிக்காத அல்லது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாத அனைத்து மக்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக, இலங்கையில் முதற் தடவையாக ஒரு இடதுசாரி சிந்தனைகளை கொண்ட ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு அவரது கட்சி இப்பொழுது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு மேலாக பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. ஒரு விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ் இதுவரையும் அவ்வாறான மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை யாரும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் இப்பொழுது நூற்றி ஐம்பது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை என்பதற்கு அப்பால் சென்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை இப்பொழுது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பொறுப்புகள் நிச்சயமாக இருக்கின்றது. முதலாவதாக, இது ஒரு வங்குரோத்தடைந்த நாடு, பொருளாதார ரீதியில் மிகவும் வீழ்ச்சி அடைந்த நாடு, தங்களது கடன்களை கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த வகையில் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டியதும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்த வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் முதலாவதாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கும் அமைச்சரவைக்கும் அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தை அவர்கள் எவ்வளவு தூரம் திறம்பட செய்யப்போகிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. திறம்பட செய்வார்கள் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம். இரண்டாவதாக, இந்த நாட்டுக்கு நாட்டுக்கு இருக்கக்கூடிய வெளிநாட்டு கடன்கள், முக்கியமாக உள்நாட்டு கடன்களுக்கு அப்பால் வெளிநாட்டு கடன்கள் என்பது ஐம்பது பில்லியனுக்கு பில்லியன் டாலர்ஸுக்கு மேலே இருக்கிறது. அந்த கடன்களை அடுத்த வருஷத்திலிருந்து கட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒரு புறம் கடன்கள் கட்டப்பட வேண்டும், மறுபுறம் பொருளாதார ஸ்திரத்தன்மை என்பது உருவாக்கப்பட வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் என்பது உருவாக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயங்களில் அரசு எவ்வளவு தூரம் பொருளாதார ரீதியாகவும் கடன்களை கொடுத்தும் தம்மை நிலைநிறுத்திக் கொள்ளும் அல்ல நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும், அவற்றை எவ்வாறு திறம்பட செய்யப் போகிறார்கள் என்றும் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இவற்றுக்கப்பால் இந்த நாட்டில் கடந்த முப்பது வருஷத்துக்கு மேலாக ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்றது. தமிழ் மக்கள் தங்களுக்கான அதிகார பகிர்வை கேட்டு அந்த யுத்தம் நடைபெற்றது. ஆகவே இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு உரித்தான அதிகார பகிர்வை செய்ய முயற்சிப்பார்களா, அல்லது அந்த அதிகார பகிர்வை பகிர்வை செய்வதனூடாக இலங்கை அரசாங்கம் சொல்லக்கூடிய இன நல்லிணக்கம் அல்லது இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு இவற்றை ஏற்படுவ ஏற்படுத்துவதாக இருந்தால் அடிப்படையில் தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். ஆகவே அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதில் எவ்வளவு தூரம் அவர்கள் முன்னிலை வகிப்பார்கள் அல்ல அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு முன்னுரிமை ப்ரையாரிட்டி கொடுப்பார்களா என்று சொன்ன ஒரு கேள்வியும் இருக்கிறது. அது கொடுக்க வேண்டும். ப்ரையாரிட்டி ஒன்றை கொடுத்து முன்னுரிமை வழங்கப்பட்டு இன பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று தமிழ் மக்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கின்றார்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இந்த முறை ஆளும் கட்சிக்கு அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு ஐந்து ஆசனங்களை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள், தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்கள் இவர்களின் மேல் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது என்பதை அவர்களும் ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். தமிழ் மக்கள் இந்த முறை தங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இதுவரையும் இல்லாத முறையில் வடபகுதி மக்கள் தென்பகுதி அரசியல் கட்சி ஒன்றின் மேல் நம்பிக்கை வைத்து வாக்களித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த வகையில் அந்த நம்பிக்கையை அரசாங்கம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன் வருவார்களா என்ற கேள்வி ஒன்றும் இன்னும் இருக்கின்றது. அதே சமயம் ஏற்கனவே இரண்டு தேர்தல் முடிந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒன்றிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல்களை வைக்கும்படியான தீர்ப்பு ஒன்றிருக்கிறது. அவை நாங்கள் நம்புகிறோம் வருகிற பிப்ரவரி மார்ச் மாதம் அளவில் இலங்கை அரசாங்கம் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை வைக்க வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கிறது. அதே போல கடந்த ஆறு ஏழு வருஷங்களாக மாகாண சபை தேர்தல்கள் ஒன்றும் நடத்தப்படாமல் இருக்கிறது. ஆகவே அவர்கள் ஏற்கனவே தமது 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 பிரச்சார காலத்தில், பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார காலத்திலும் அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டவாறு இந்த மாகாண சபை தேர்தல்களை அவர்கள் நடத்தியாக வேண்டுமானால் நடத்துவார்களா? இப்பொழுது கூறுகிறார்கள் அடுத்த வருஷ கடைசியில் அல்லது அதற்கும் அப்பால் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் கால வரையறை இல்லாமல் இன்னும் பின்போடப்படுமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு ஏற்கனவே மாகாண சபைகளினூடாக வழங்கப்பட்ட அதிகாரங்கள் அல்ல அதிகாரங்களை கொண்டு தமது பிரதேசத்தை தாமே அபிவிருத்தி செய்யக்கூடிய அந்த தன்மைகள் நிச்சயமாக அற்றுப்போகும். ஆகவே இப்பொழுது ஜனதா விமுக்தி அல்லது தன தேசிய மக்கள் சக்தி கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான மாகாண சபை தேர்தலைகள் வைப்பதற்கு அவர்கள் வலியுறுத்த வேண்டும். குறிப்பாக வடகிழக்கு மாகாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் அதனை வலியுறுத்த வேண்டும். அது மாத்திரமல்லாமல் தமிழ் தரப்பிலிருந்து சென்றிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், இவர்களும் அதனை வலியுறுத்துவதனூடாகத்தான் குறைந்தபட்சம் இதுவரையும் நடக்க இருக்க நடக்காமல் இருக்கக்கூடிய மாகாண சபை தேர்தல் என்பது நடத்தப்பட்டு உள்ள குறைந்தபட்ச அதிகாரங்களையாவது தமிழ் மக்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இந்த நிலையில் இன்றைய இன்று வந்திருக்கக்கூடிய புதிய அரசாங்கத்திற்கு பல முக்கியமான வேலைகள் காத்திருக்கின்றன. மிக பெருவா பெருவாரியான பொறுப்புகள் அவர்களுக்கு ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் இருக்கிறது. இவர்கள் தமிழ் மக்களுக்கு கொடுத்த உறுதிமொழிகள், இலங்கை மக்களுக்கு கொடுத்த உறுதிமொழிகளின் அடிப்படையில் இவர்கள் இதனை சாதிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், விரும்புகின்றோம். அவர்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்யுகின்ற பட்சத்தில் அதற்கு முழுமையான ஆதரவையும் வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். வெறுமனே ஊழல் லஞ்ச லாவண்யம் என்று சொன்ன விஷயம் மாத்திரமல்ல, அந்த ஊழல் லஞ்ச லாவண்யம் எல்லாவற்றையும் நிறுத்துவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளுடன் ஏனைய பல பிரச்சனைகளும் இருக்கிறது என்பதும், குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இலங்கைக்குள் நடைபெற்ற பல்வேறுபட்ட யுத்த குற்றங்கள், அதாவது உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் ஐந்து மாணவர்கள் கொல்லப்பட்டது, திருகோணமலை கடற்படை தளத்தில் வைத்து இளைஞர்கள் கொல்லப்பட்டது, அல்லது வந்து பிரெஞ்சு நிறுவனத்தைச் சேர்ந்த பதினாறுக்கு பதினாறு பதினேழு தொண்டர் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டது. இப்படி பல விடயங்கள் விசாரிக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. யுத்தம் நடைபெற்ற பொழுது இந்த நாட்டில் ஏற்பட்ட பல்வேறுபட்ட மெசக்கர், மனித படுகொலை என்பதற்கு அப்பால் இப்படியான விடயங்களும் கூட விசாரிக்கப்படாத மூடி வைக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கிறது. ஆகவே ஒரு ஜனநாயகத்தை போற்றி பாதுகாக்கக்கூடியவர்கள் அல்லது எல்லோரையும் சமத்துவமாக நடத்தக்கூடியவர்கள் போன்ற கருத்துக்களை சொல்லக்கூடிய இந்த புதிய அரசாங்கமானது குறைந்தபட்சம் இவ்வாறான குற்றச்செயலுக்கு உள்ளானவர்களுக்கு உள்ளானவர்கள் தொடர்பாக விசாரிக்குமா, இந்த குற்றச்செயல்கள் தொடர்பாக விசாரிக்குமா, விசாரிக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இதுவரையும் நீதி கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இது வந்து நேரடியாகவே இவர்கள் திட்டமிட்ட வகையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஆகவே இது ஒரு யுத்தத்தில் நடைபெற்றது என்பதிலும் விட தனிப்பட்ட முறையில் இவர்கள் வந்து கடற்கரையில் வைத்தும் முகாமில் வைத்தும் தேடி பிடித்தும் கொல்லப்பட்ட சம்பவங்களாக இருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் நிறுத்தப்பட்ட விஷயங்களும் இருக்கின்றது. ஆகவே இவை எல்லாவற்றையும் புதிய ஜனாதிபதி, புதிய அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் அவர்கள் செயற்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அவர்கள் கூறக்கூடிய இன நல்லிணக்கம், இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு வர வேண்டுமாக இருந்தால் இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதும், குறைந்தபட்சம் தமிழ் மக்களுக்கான கடந்த காலத்தில் விட்ட தவறுகளுக்கான நீதிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதும் மிக மிக முக்கியமானவை. தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக யுத்தத்துக்கு பிற்பாடு இன்று வரை அதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவை அனைத்தையும் ஒதுக்கி தள்ளி வைத்துவிட்டு வெறுமனே லஞ்சம் அல்லது ஊழல் என்ற விடயத்துக்கு மாத்திரம் நிற்பார்களாக இருந்தால் நான் நம்புகின்றேன் அவர்களை சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இவை அனைத்தும் பாரிய பொறுப்புகளாக பொறுப்புகளுக்காக பொறுப்புகளாக அரசாங்கத்திற்கு இருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம் அதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இறுதியான ஒரு செய்தி மாத்திரம், வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் ஒரு விதமான கருத்து இருக்கிறது என்னவென்று சொல்லி சொன்னால், இப்பொழுது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்திக்கு பெருமளவில் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்திருக்கிறார்கள் என்பது உண்மை, அது இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஆனால் அதே சமயம் வந்து அந்த வாக்குகள் என்பது கடந்த காலத்திலும் வழங்கப்பட்டது. அது டாக்டர் தேவானந்தா ஊடாகவும் அங்கியன் ஊடாகவும் வழங்கப்பட்ட வாக்குகள் என்பது இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி என்று சொன்ன ஒரு அமைப்பினூடாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே தமிழ் மக்கள் ஒரு தேசிய தமிழ் தேசிய அரசியலிருந்து விலகிவிட்டார்கள் என்பதும் அல்லது சிங்கள அரசாங்கத்துக்கு சாதகமாக போய்விட்டார்கள் என்று ஏதும் கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அந்த கருத்துக்களில் உண்மை இல்லை. உண்மையாகவே நடந்த விஷயம் என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனையில் பங்கு பெற்றக்கூடிய தமிழ் தேசிய பரப்பில் இருப்பதாக சொல்லக்கூடிய கட்சிகளுக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடுகளும் பிரிந்து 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 போனதென்பதும் அந்த வாக்குகள் அனைத்தையும் சிதறடித்திருக்கின்றது. அந்த வாக்குகள் சிதறடிக்கப்பட்டதன் காரணமாகவே அவர்கள் மூன்று ஆசனங்களை யாழ்ப்பாணத்திலும் ரெண்டு ஆசனங்களை வன்னியிலும் பெறக்கூடிய நிலைமை இருந்தது. ஆகவே அது சிதறடிக்கப்படாமல் இருந்திருந்தால் மிக பெருமளவிலான வாக்குகளை நிச்சயமாக இவர்கள் எடுத்திருப்பார்கள். ஆகவே அந்த மூன்றோ நான்கு ஆசனங்களையும் கூட தமிழ் தரப்படுத்திருக்கிறதுக்கான சாத்தியப்பாடுகள் இருந்தது. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஒரு ஐந்து கட்சிகள் உள்ளடக்கிய ஒரு ஒரு ஐக்கியப்பட்ட ஒரு அணியாக இருந்தது. ஆனாலும் கூட அது போதியதாக மக்கள் கருதவில்லை. தமிழரசு கட்சி ஏனைய தரப்புகளும் இதில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இணையவில்லை என்பது மாத்திரமல்ல, அவர்கள் பிரிந்து பிரிந்தும் போனார்கள். ஆகவே இந்த நிலையில் சில சுயேட்சை குழுக்களுக்கும் பிரிந்து போன குழுக்களுக்குமாக வாக்குகள் சிதறடிக்கப்பட்டதும் ஒரு காரணம். அதன் காரணமாகவும் நிச்சயமாக வந்து ஏற்கனவே வேறு வேறு கட்சிகளுக்கு போனது எங்களுக்கு முன்பு தோற்றமாக தெரியவில்லை என்று சொன்னால் முன்னர் கூட்டாக இருந்து பல ஆசனங்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது சிதறடிக்கப்பட்டு போனதால் அவர்கள் வருவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்களே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த தவறுகளிலிருந்து தமிழ் தேசிய சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு தம் தாங்கள் தங்களை தாங்கள் ஒரு சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். தாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் எவ்வளவு தூரம் பாரதூரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அவர்கள் உணர வேண்டும். உணர்ந்து தாங்களாக முன்வந்து ஒரு ஐக்கியப்பட்ட நிலைக்கு செல்லாவிட்டால் நிச்சயமாக அது தமிழ் மக்களது உரிமை கோரிக்கைகளை இன்னும் பின்தள்ளி பின்தள்ளச் செய்யும் என்றுதான் நாங்கள் நம்புகின்றோம். முதலாவதாக ஒரு மாகாண சபை தேர்தல் கடந்த பல ஆண்டுகளாக, நான் நம்புகின்றேன் ஆறு ஏழு வருடங்களாக மாகாண சபை தேர்தல் என்பது நடத்தப்படவில்லை.
மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டுமாக இருந்தால் முதலாவதாக டில்வின் சில்வா அவர்கள் கூறியது போல முதல் மா அந்த தேர்தலை கொண்டு வருவதற்கான சிறிய சட்ட திருத்தம் ஒன்று முதலாவதாக ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆளுங்கட்சியாக அவர்கள் இருப்பதன் காரணமாக உடனடியாகவே அந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படலாம். ஒரே நாளிலே அந்த சட்ட திருத்தம் வந்து பாராளுமன்றத்தில் பாஸ் பண்ணப்படலாம். அதற்கு பிற்பாடு டில்வின் சில்வா சொல்வது போன்று முதலாவது மாகாண சபை தேர்தல்களை வைக்கலாம், வைக்க வேண்டும். ஆனால் இன்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதே அரச தரப்பால் என்ன சொல்லப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், மாகாண சபை தேர்தல்கள் இப்பொழுது நடைபெற மாட்டாது, அது அடுத்த வருஷ பிற்பகுதியில் தான் நடத்தப்படும் என்று ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது. அதே சமயம் அவர்கள் ஒரு புதிய அரசியல் சாசனம் வரும் வரையில் இது இருக்கும் என்று சொன்னால், புதிய அரசியல் சாசனத்தில் இந்த மாகாண சபைகள் என்று சொன்ன விஷயம் இருக்காது என்பதுதான் அதில் குறிப்பிடக்கூடிய விஷயம். இந்த மாகாண சபைகள் இல்லாவிட்டால் புதிய அரசியல் சாசனத்தில் மாகாண சபைகளிலும் விட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீர்வை தமிழ் மக்களுக்கு தரப்போகிறார்களா, அல்லது மாகாண சபை முறையை ஒழித்து அதிலும் விட கீழ்ப்பட்ட ஒரு முறையை வந்து தம ஒரு தீர்வாக கொண்டு வரப்போகிறார்களா என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே ஒரு புதிய அரசியல் சாசனம் என்பது நாங்கள் எதிர்பார்க்கிற விஷயம். அது பதிமூன்றாவது திருத்தத்திற்கு அப்பால் சென்று தமிழ் மக்களுக்கு தேவையான அதிகாரங்களை கொண்டதாக அந்த புதிய அரசியல் சாசனம் என்பது இருக்க வேண்டும். ஆனால் இதுவரையும் அவர்கள் அந்த புதிய அரசியல் சாசனத்தில் என்ன விடயங்கள் உள்ளடக்கப்படும், குறிப்பாக தமிழர் பிரச்சனை சம்பந்தமாக என்ன தீர்வுகள் உள்ளடக்கப்படும் என்று இதுவரை அவர்கள் பேசவில்லை. ஆகவே இந்த நிலையில் புதிய அரசியல் சாசனம் வரும் வரையில் மாகாண சபை இருக்கும் என்று சொல்வதனூடாக மாகாண சபை முறை என்பதை எதிர்காலத்தில் இல்லாமல் செய்ய போகிறார்களா, இல்லாமல் செய்தால் அடுத்தது என்ன வரப்போகிறது என்ற கேள்விக்கு இதுவரை பதில் இல்லாமல் தான் இருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் இவர்கள் மாகாண சபை முறை வந்த பொழுது அதனை முழுமையாக எதிர்த்தவர்கள். அது ஒரு ஒயிட் எலிஃபென்ட், அது ஒரு வெள்ளை யானை, அதுக்கு இப்படியான ஒரு விடயம் இலங்கை போன்ற ஒரு நாட்டுக்கு தேவையில்லை என்று எதிர்த்தவர்கள். ஆகவே எதிர்த்து அதற்கு எதிராக போராடியவர்களும் கூட. அந்த நிலையில் ஒரு புதிய அரசியல் சாசனத்தின் சாசனத்தில் மாகாண சபையிலும் விட மேம்பட்ட ஒரு விடயத்தை உள்ளடக்குவார்களா என்பது ஒரு பாரிய கேள்வி. ஏனென்றால் இப்பொழுது அவர்கள் நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களை தம்பசம் வைத்திருப்பதாக இருக்கிறார்கள். தமிழ் மக்களிடமிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்களும் அவர்களுடன் இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் அனைவரும் இணைந்து தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயத்தை கொண்டு வரப்பட போகிறார்கள் கொண்டு வரப்போகிறார்களா அல்லது இன்று இருப்பதிலும் விட சிறந்ததோர் முடிவை கொண்டு வரப்போகிறார்களா என்பது அவர்களது திட்டங்கள் வெளிப்படுத்தப்பட்ட பின்பே தெரியும். ஆகவே அந்த திட்டங்கள் இதுவரையில் யாருக்கும் தெரியாது. அந்த திட்டங்களை வெளிப்படுத்திய பின்பு நாங்கள் மேலதிகமாக இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஆராய முடியும் என்று கருதுகிறேன்.